வணக்கம், காந்தி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்று சின்ன வீடியோ போடலாமா அப்படின்னு. இந்த சுஜாதான்னு ஒரு ரைட்டர் இருந்தார், தெரியுங்களா? இந்த நைன்டி கிட்ஸ்லாம் தெரியும். ஐ மீன் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தெரியும். இப்போ வரவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அவரை பற்றி சில ஐடி இது அடையாளம் சொல்கிறேன், அதை பற்றி புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அதாவது அவர் ரைட்டர், நல்ல அருமையான ரைட்டர். விஞ்ஞான ரூபமாக, அதாவது அறிவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கிளவராக பண்ணுவார். இந்த எந்திரன் படம் எடுக்கும்போது அவருடைய ஹெல்ப் நிறைய தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவருக்கு தான் இந்த சயின்ஸை பற்றி நல்லா தெரியும். இந்த அதாவது அப்துல் கலாமுக்கு அடுத்தது வச்சுக்கலாமா? ஆ ரைட். இந்த சுஜாதான்றவருக்கு பேர் சுஜாதான், லேடி நேமாக இருக்கும். அவருடைய ஒரிஜினல் நேம் வந்து ரங்கநாதன் பேர். அவர் திருச்சிக்காரன்னு நினைக்கிறேன், I think. அப்படியா? அவர் வந்து ஐம்பது வருஷம் முந்தைய இந்த கம்ப்யூட்டரை பற்றி சொன்னவர் அவர் தான். அதாவது இப்போலாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்கிறீங்க பாருங்கள், இதெல்லாம் அவர் அப்போயே சொல்லிட்டார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே அவர் என்ன சொன்னார்னா, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து கம்ப்யூட்டருன்றது அமெரிக்காவில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க, அப்போ வாங்கி வீட்டிலேருந்தே வேலை செய்வாங்கன்னு சொன்னார். அது விளையாட்டுக்கு சொன்னாரா என்னான்னு தெரியாது, அது நடந்துச்சு. அதாவது இந்த என்எஸ் கிருஷ்ணன் சொன்னார் பாருங்கள், பட்டனை தட்டி விட்டால் ரெண்டு இட்லியும் சாம்பாரும் தட்டில் வந்துடணும்னு. ஆமாம், கதை தான் இது. அதனால் அது கொஞ்சம் சொல்லிக்கலாம். அவருக்கு வந்து சில நல்ல நல்ல ஜோக்கெலாம் அடிப்பார். அதில் வந்து அவருக்கு சர்தார்னால் ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு தான் அவர் ஜோக்கே இது பண்ணுவார். அதில் ஒரு சர்தாரை வந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணுறான் ரொம்ப டீப்பாக. இவரும் பண்ணுறாரு. திடீர்னு அந்த பொண்ணு நான் உன்னை கல்யாணம் பண்ணி போகிறேன்றான். உடனே சர்தார் சொன்னான், ஐயோ அப்படி வேணாம், லவ்வோடு நிறுத்திக்கலாம், கல்யாணம் பண்ணால் எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கிற. ஏன்னா இல்லை இல்லை எங்கள் வீட்டில் சொந்தம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவாங்க, நீ யாரோ நான் யாரோ ஆனால் பண்ண மாட்டாங்க. எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் தாத்தா வந்து பாட்டி வந்து சொந்தம், அதனால் கல்யாணம் பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து அம்மா சொந்தம், கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணிட்டாங்க. மாமிக்கு அத்தை சொந்தம், சித்திக்கு சித்தப்பா சொந்தம். நீ யாரோ நான் யாரோ இல்லை, ஆனால் நம்மளுக்கு கல்யாணம் ஆகாதுன்னு. அதாவது சில விஷயங்கள் இப்படி தான் சொல்கிறார். சத்தாட்சின்றது கொஞ்சம் கம்மின்ற மாதிரி அவருடைய திங்க், ஓகேவா? அதனால் அதை அப்படி பண்ணுவார். இது கொஞ்சம் ஜாலியாக எடுத்துலாம் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன். ஒரு மருமக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறான். அப்போ அந்த அதாவது பஞ்சாயத்து பண்ணுறேன்னு கேட்குறாங்க. என்னம்மா என்ன விஷயம்? நான் இல்லை இல்லை உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நீ வந்து உங்கள் வீட்டு சைடு ஒரு மாதிரியாக பார்க்குற, அவருக்கு அவர் வீட்டு சைடு ஒரு மாதிரியாக பார்க்குறேன். ஐயோ அவர் தெரியாமல் சொல்கிறாரு, நான் எங்கள் மாமியாரோட அவங்க மாமியார் தாங்க ரொம்ப சந்தோஷமாக நான் வச்சுருப்பேன், அது ஏன் அவருக்கு தெரில? அது நல்ல விஷயம் தானே, இது ஏன் அவருக்கு தெரிலன்றாங்க. புரியுதுங்களா? அதுதான் புரிஞ்சுக்கோங்க. இவங்க மாமியார்ன்றது இவங்க அம்மா, அவங்க மாமியார்ன்றது அவங்க அம்மா, ஓகேவா?